மாதம் முழுவதும் எங்களை கண்மணி போல காத்து, எங்களை வழிநடத்தி, எங்களை ஆசீர்வதித்து, எங்களை தாங்கின தேவனுக்கு நாங்கள் நன்றி பலிபீடம் கட்டுகிறோம் அப்பா. எங்களுக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் பாராட்டினீரே, உமக்கு நன்றி பலிபீடம் கட்டுகிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்கு ஆதரவாய் இருந்தீரே, உமக்கு நன்றி பலிபீடம் கட்டுகிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்கு அனுகூலமாய் இருந்தீரே, உமக்கு நன்றி பலிபீடம் கட்டுகிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்கள் கண்ணீர் யாவையும் துடைத்தவரே, உமக்கு நன்றி பலிபீடம் கட்டுகிறோம் அப்பா. இந்த மாதம் நீர் எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தீரே, உமக்கு நன்றி பலிபீடம் கட்டுகிறோம் இயேசு சுவாமி.
நன்றி பலிபீடம் கட்டுவோம். நல்ல தெய்வம் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
இந்த மாதம் முழுவதும் ராஜா நீர் செய்த நன்மைகள் எத்தனை எத்தனை அப்பா. ஆண்டவரே, நெருக்கத்தின் சூழ்நிலையிலும் இடுக்கத்தின் சூழ்நிலையிலும் வியாகுலத்தின் சூழ்நிலையிலும் ஆண்டவரே எங்களை விடுவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வியாதியின் சூழ்நிலையிலே எங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எங்கள் கால்களை மான் கால்களைப் போல ஆக்கினவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களை உயர்ந்த ஸ்தலங்களில் நடக்க பண்ணினவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் விண்ணப்பத்தை கேட்டவரே உமக்கு நன்றி அப்பா. பலன் தந்தவரே நன்றி, சமாதானம் தந்தவரே நன்றி. எங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினவரே நன்றி. அதிசயங்களை காண பண்ணின தெய்வமே உமக்கு நன்றி. எங்கள் துக்கமான சூழ்நிலைகளை எத்தனையோ சந்தோஷமாய் மாற்றினீரே உமக்கு நன்றி. இந்த மாதம் கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தீரே ராஜா. நீர் செய்த நன்மைகள் எத்தனை எத்தனை அப்பா.
இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறேன், நன்மைகள் நினைக்கின்றேன். இயேசுவே, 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 நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக. திருக்கரம் என்னை தாங்கி கடும் பிரச்சனைகளிலும் முன்னேறி செல்வதற்கு பலத்தை நீ தந்ததற்காய். இயேசுவே, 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 நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா.
தாயின் வயிற்றிலே தோன்றின முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன் என்று சொன்ன தேவன் இந்த மாதம் வரைக்கும் ஆண்டவரே எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து ஆண்டவரே எங்களை காப்பாற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படியே செய்வேன், நர வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படியே செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்னபடி ஆண்டவரே இந்த மட்டும் எங்களை ஏந்தி சுமந்து தப்புவித்த எபினேசரே, வருகிற மாதம் இம்மானுவேலராய் இருந்து நீர் எங்களோடு இருந்து ஆண்டவரே எல்லா காரியத்திலும் அற்புதம் செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஐயா. புதிய மாதத்தை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வேண்டிய ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கொடுத்து எபினேசர் இம்மட்டுமா இருந்த தேவன் இம்மானுவேலரா இயேசு என்னோடு இருக்கிறார் என்று சொல்லும்படியாய், இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லும்படியாய் இந்த மாதம் நீர் எங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருந்து இந்த மாதத்தை நீங்கள் ஆளுகை செய்து ராஜரிகம் பண்ணி ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராகப்பா. செப்டம்பர் மாதம் இயேசுவின் கரத்திற்குள்ளாய் நாங்கள் அர்ப்பணித்து இந்த நன்றி பலி பீடத்தை தேவனுக்கு சமர்ப்பிக்கிறோம். எல்லா துதியான மகிமை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாயிருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி நன்றி நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி.